வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் SALEM KAVIDAAS. ஒரு வனத்தை பாதுகாக்கிற ஒரு காவல்துறை அதிகாரிக்கு பணத்தின் மீதும் பதவி மீதும் ரொம்ப ஆசை. அந்த பகுதியில் வாழ்ற பாவப்பட்ட ஏழை மக்கள் அந்த காட்டுக்குள்ள இருந்து காஞ்சி போன சுள்ளிகளை விறகுக்காக எடுத்துட்டு போனா கூட கேஸ் போட்டுருன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தி அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிடுவாரு. அந்த ஏழை மக்கள் வீட்டுக்கு பக்கத்துல வர்ற முயலை அவங்க வீட்டு நாய் அவங்களுக்கே தெரியாம வேட்டையாடிட்டாலும் அதுக்கு ஒரு கேஸ் போடுவோம்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து பணம் பறிச்சிருவாரு. அப்படிப்பட்ட அந்த அதிகாரி கிட்ட ஒரு இளைஞன் வந்தான். அந்த இளைஞன் அந்த அதிகாரியை பார்த்து, ஐயா, காட்டுக்குள்ள கூட்டம் கூட்டமா தந்தம் கடத்தப்படுது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த அதிகாரி, அந்த கூட்டத்தை எப்படியாவது நான் பிடிச்சி ப்ரொமோஷன்ல என்னோட பதவியும் என்னுடைய சம்பளத்தையும் நாம உயர்த்திக்கணும்னு நினைச்சு தன்னோட படைகள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போய் தீவிரமா தேட ஆரம்பிச்சாரு. குழி குண்டு மேடு பள்ளம் கல்லு முள்ளு அப்படின்னு அந்த காட்டுக்குள்ள சிங்கம் புலி கரடி யானைங்க இதனோட மத்தியில மாசக்கணக்குல ரொம்ப தீவிரமா தேடுறாரு. ஆனா அவரால் யாரையும் பிடிக்க முடியல. மறுபடியும் அந்த இளைஞனை பார்த்து, ஏப்பா நீ தானே சொன்ன காட்டுக்குள்ள யாரோ தந்தம் கடத்தப்படுதுன்னு சொல்லி, ஆனா அங்க யாருமே அப்படி இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், ஐயா நான் என்ன பொய்யா சொல்றேன், என் கண்ணால பார்த்தேங்க அப்படின்னு சொல்றான். சரி, அவங்க எப்படி இருந்தாங்க ஒரு குத்து மதிப்பா சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த அதிகாரி கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றது என்னங்க ஐயா, எனக்கு வரையவே தெரியும், நான் வரைஞ்சி அவங்கள காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை எடுத்து வரைய ஆரம்பிச்சான். வரைஞ்சு முடிஞ்சு அந்த அதிகாரி கிட்ட கொடுத்தான். அந்த பார்த்த அந்த அதிகாரி ரொம்ப கடுப்பாயிட்டாரு. ஏன்னா அவன் வரைஞ்சு கொடுத்தது ஒரு அஞ்சாறு யானைகளோட கூட்டம். எல்லா யானைகளுமே ரெண்டு ரெண்டு தந்தத்தை வச்சுக்கிட்டு இருந்துச்சு. நண்பர்களே, நம்ம மனசை பத்தி, நம்ம வீட்டை பத்தி, நம்ம பகுதியை பத்தி, நாம வேலை செய்யற இடத்த பத்தி நமக்கு தீவிரமா தெரியும். அடுத்தவங்க சொல்றத வச்சு நாம் ஆசைப்பட்டு நம்ம மனசையும் நம்ம நேரத்தையும் வேலையும் வீணடிக்கக்கூடாது. நன்றி நண்பர்களே.